மிக முக்கியமான தலம், தட்சிண கைலாயம் என்ற நிறைய வரலாற்று சிறப்புகளோடு இருக்கிற இடம். அதுக்கான ஒரு புனிதத்தன்மை ஒன்று கட்டாயம் பேணப்பட வேண்டும். அப்படி ஒரு ஆலயத்தை இலங்கையில இல்லை உலகத்திலேயும் இங்கே பார்க்கல. அப்படி ஒரு அழகான இடம் திருகோணமலை அல்லது திருக்கோணேச்சரம் என்பதை தாண்டி திருகோணமலை மிக மோசமாக இந்த கிழக்கு மாகாணம் சரி வடகிழக்கு தமிழர் தேசம் எல்லாமே திட்டமிடப்பட்ட ரீதியில் இந்த எங்களுடைய அரசு திணைக்களங்கள், மிக முக்கியமாக வன விலங்கு திணைக்களம், அதே மாதிரி தொல்பொருள் திணைக்களம். திருக்கோணேச்சர ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் தொல்பொருள் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு அல்லது தொல்பொருள் திணைக்களத்தின் ஆதிக்கம் வந்து மிக மோசமாக இருக்கு. எனக்கு அது தொல்பொருள் திணைக்களமா அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி பௌத்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்கிற திணைக்களமா அல்லது ஏனைய மதங்கள் ஏனைய இனங்கள் இந்த மரபுரிமை சின்னங்களை சிதைக்கிற திணைக்களமான்ற கேள்வி இருக்கு. ஊழலை ஒழிக்கிறோம் என்று சொல்லுகின்ற அரசாங்கம், இப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிற அரசாங்கம், இது ஒரு சாதாரண விஷயம். எப்படி எங்களிடமிருந்து நீங்கள் சொன்னது போல கதிர்காமம் இல்லாமல் போனதோ, கன்னியா இல்லாமல் போனதோ, அதுபோல திருக்கோணேச்சரமும் போயிருமோன்ற பயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. என்னதான் நாங்கள் கோணேச பூமி கோணேச பூமி என்று வாய் வாய் சொல்லிக் கொண்டாலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பயம் இருக்கு.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய இந்த நேர்காணலில் பல விடயங்கள் தொடர்பாக பேச போகின்றோம். அதிலும் குறிப்பாக திருக்கோணேஸ்வர ஆலயம் தொடர்புகளையும் அங்கே இருக்கக்கூடிய சில சட்ட விரோதமான முறையில முன்னெடுக்கப்படுகின்ற சில விடயங்கள் தொடர்புகளையும் கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய கேஷிகன் இளமுருகநாதன் அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே நாங்கள் திருக்கோணேஸ்வர ஆலயத்திற்கு சென்றிருக்கின்றோம். அங்கு வந்து இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் அவதானித்ததுல இந்த அத்துமீறிய ரீதியில கடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கடந்த 24 வருஷமாக நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கோம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து கூடுதலாக அந்த கோயிலில் இந்த கடைகள் அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கடைகள் எந்த ரீதியில் அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குன்ற சந்தேகம் எங்களுக்கும் இருக்குது. ஏனென்றால் உண்மையில் இதை ஒரு இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோன்றதை தாண்டி திருக்கோணேச்சரத்தின் சிறப்பை பற்றி அல்லது திருக்கோணேச்சரத்தின் வரலாற்றை பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேணும்ன்றது இல்லை. உண்மையிலே ஒரு புனித தலம். கூடுதலாக இந்து மதம் சார்ந்த பக்தர்களை தாண்டி சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர்ற இடம், வெளிநாடுகளில் இருந்து அல்லது உள்ளூர் அல்லது உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் கூட நிறைய பேர் வர்ற ஒரு இடமாக இருக்குது. பார்க்க போனால் உண்மையில் பார்க்க போனால் இந்து அல்லது தமிழ் மக்களை தாண்டி சிங்கள மக்களும் கூட ஏராளமானவர்கள் வந்து போகின்ற ஒரு இடமாகத்தான் திருக்கோணேச்சர ஆலயம் வந்து இருக்குது. அப்போ இதை நாங்கள் பார்க்குற போது அந்த கடைகள் அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது பின்னணி அல்லது எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்குது என்றதுக்கான அது ஒரு சட்ட ரீதியாக அல்லது ஒரு அங்கீகரிக்கப்பட்டதாக இல்லை. அந்த கடைகள் வந்து ஒரு ஆக்கிரமிப்பின் ஒரு வடிவமாகத்தான் அந்த கடைகளை பார்க்கலாம். தொடர்ச்சியாக அந்த கடைகள் இன்னும் அந்த இடத்துல இருக்கிறது வந்து மேல ஒரு வர்ற பக்தர்களுக்கு அல்லது சுற்றுலா பயணிகளுக்கு எப்படியாக பார்த்தாலும் ஒரு இடையூறான அல்ல ஒரு அசௌகரியமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
உண்மையிலே அந்த கடைக்கு அருகில அந்த ஒரு இயற்கையை கூட ரசிக்க முடியாத ஒரு என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரதேசம், அந்த இடமானது இயற்கையுடன் கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதை ரசிக்க முடியாத அளவிற்கு அந்த கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக உண்மையிலே ஒரு தெரியும் பஞ்ச ஈச்சரங்களில் உண்டு மிக முக்கியமான தலம் தட்சிண கைலாயம் என்ற நிறைய வரலாற்று சிறப்புகளோடு இருக்கிற இடம். அதுக்கான ஒரு புனிதத்தன்மை ஒன்று கட்டாயம் பேணப்பட வேண்டும். அது நாங்கள் எந்த மதமாக இருந்தாலும் அந்தந்த மதங்களுக்குரிய அந்த புனிதத்தன்மையை பேணி பாதுகாக்க வேண்டியது எல்லாருக்குமான ஒரு. இப்போ ஒரு ஆலயத்துக்கு வரும்போது அந்த ஆலயம் சார்ந்த அந்த ஒரு சுற்றுச்சூழல் வந்து அங்கே நாங்கள் உணர இயலாத ஒரு தடையான ஒரு விஷயமாக அந்த கடை இருக்குதாங்க. நாங்கள் வரும்போது அதை ஒரு ஆலயம் என்ற அந்த உணர்வை எங்களுக்கு கொண்டு வரதுல இந்த கடைகள் மிகப்பெரிய தடையாக இருக்குது. அப்போ வேற மிக அண்மையில் இருக்குது கடைகள் பார்த்தீங்கன்னா, அந்த கடைகளை தாண்டித்தான் கடை தாண்டினா ஆலயம் மிக அண்மையில் கடையில இருந்து கொஞ்சம் தூரம், அவ்வளவு அண்மையில் அந்த கடைகள் அந்த இடத்துல இருக்க தேவையில்லை. நாங்கள் யாருக்கும் எதிராக இல்லை, ஆனால் அந்த இடத்துல கடைகள் இருக்கிறது உண்மையிலேயே அங்கே வார பக்தர்களுக்கு அல்லது பிரயாணிகளுக்கு சுற்றுலாத்தலங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு ஒரு ரம்மியமான இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆலயத்தை இலங்கையில இல்லை உலகத்துலேயும் இங்கே பார்க்கல, அப்படி ஒரு அழகான இடம். ஆனால் அந்த அழகையும் அந்த இயற்கையையும் அந்த இறை உணர்வையும் நாங்கள் முற்றுமுழுதாக உணர இயலாத விதமாக அந்த கடைகள் இருக்குது.
பொதுவாகவே ஆலயம் என்கின்ற போது அதனுடைய புனிதத்தன்மை என்பது இருக்கும். அதே நேரத்துல நாங்கள் அந்த ஆலயத்திற்கு செல்கின்ற வழியிலே மலசல கூடங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக என்ன சொல்லி சொன்னா ஒரு கற்றம் ஒன்று அமைக்கப்படுகிறதற்கு அப்பாலே அது ஒரு முறையாக ஒரு திட்டமிட்டு ஒரு சில விடயங்களை வந்து முன்கூட்டியே செயற்பட்டிருக்கணும் தானே. அதற்கான அங்கீகாரம் எல்லாம் அரசாங்கத்திடமிருந்து தானே பெறப்பட்டு கட்டப்படுகிறது. இப்படியாக சூழ்நிலையில் அது எவ்வளவு தூரம் அனுமதித்திருக்கிறார்கள்? அந்த கடையும் தொடர்ச்சியாகவே இருந்து வருகிறது. அதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்?
நிச்சயமாக இதுல ஒரு விஷயம், நாங்கள் சட்டபூர்வமாக ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்றால் அனுமதி எடுத்து அதுக்கான உரிய வசதிகளோட அதை அமைச்சிருக்கலாம். இங்கேதான் பிரச்சனை இருக்குது. ஏனென்றால் இது ஒரு சட்டபூர்வமாகவோ அல்லது அரசாங்க அனுமதியோடையோ வந்ததாக தெரியவில்லை. ஆனாலும் அரசாங்கம் இதுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் உலக காலமாக எடுக்கலை என்றால் அதில் இதை ஒரு சட்ட ரீதியான பிரச்சனைன்றதை தாண்டி இது ஒரு அரசியல் பிரச்சனையாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இது வந்தது குறிப்பாக இது எல்லாருக்குமே தெரியும், யாருடைய காலத்தில் இந்த கடைகள் அமைக்கப்பட்டன்றது முழுக்க தெரியும். இதுக்கு நடவடிக்கைகளாக பார்த்தோம் என்றால் திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழுவில் இந்த விஷயம் போய் இதுக்குரிய தீர்வாக அங்கே இருக்கிற கடைகள், அங்கே இருக்கிற மக்களுக்கான பதில் கடைகள் வந்து கோயிலின் ஆரம்பத்தில் அங்கே தேர்தல் அலுவலகம் இருக்கிற ஏறி நாங்கள் வார பகுதியில் அதுக்கான மாற்று இடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு அதுக்குரிய இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட கோயில் நிர்வாகம் கூட அதுக்குரிய கடைகளை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்து இன்னொரு இடத்துல போகிறதுக்குரிய நடவடிக்கைகளை மாநகர சபையும் கோயிலும் சேர்ந்து செய்கிறதுக்கு கூட தயாராக இருந்தும் இன்னுமே அங்கே இருக்கிற அந்த கடைகளை நடத்துபவர்கள் அந்த இடத்துல இருந்து எழும்ப தயாராக இல்லாமல் இருக்கிறது என்ன பின்னணி? அல்லது இது இன்னும் தொடர்ச்சியாக மாறி மாறி வருகின்ற அரசாங்கம், இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, இப்போ இருக்கிற அரசாங்கத்தை விட பல அரசாங்கங்கள் மாறி வந்துட்டு இன்னுமே அது மாற்றப்படாமல் இருக்குது என்றால் அவர்களுடைய நோக்கம் என்னன்றது உங்களுக்கும் கேள்வியாகத்தான் இருக்கு.
தொடர்ச்சியாகவே நாங்கள் பேசுவோம். குறிப்பாக வந்து இந்த நில ஆக்கிரமிப்பு என்பது அதிகமாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இந்த பகுதி மட்டுமன்றி இல்லை, ஏனைய வடகிழக்கு பகுதிகளிலையும் இப்படியான ஒரு செயற்பாடுகள் காலகாலமாக வரக்கூடிய அரசாங்கங்களூடாக முன்னெடுக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இதற்கு எதிராக குரல் கொடுக்கப்படுகிற சூழ்நிலையில் அது வெற்றி பெறாத ஒரு நிலைதான் காணப்படுகிறது.
எனவே இந்த ஒரு கடைகள் தொடர்பாகவும் இல்லாட்டி நீங்கள் அந்த ஆலயத்தினுடைய தொண்டராக இருக்கின்றீர்கள், எப்படியாக இந்த ஆலய நிர்வாகம் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது, அவர்களுடைய அந்த பின்னணி தொடர்பாக கூற முடியுமா?
நிஜமாக இதில் ஆரம்பத்தில் சொல்லிக்கொண்டு ஆலய நிர்வாகம் சார்ந்து நான் இந்த பதிலையும் சொல்ல இயலாது. ஒரு திருகோணமலை சார்ந்து திருகோணமலையினுடைய ஒரு இளைஞனாக அல்லது ஒரு திருக்கோணேஸ்வர ஆலயத்தினுடைய ஒரு பக்தனாக, ஒரு சிவபக்தனாக தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 5 வருஷமாக அந்த சிவமணிலையும் அல்லது இந்த ஆரம்பத்திலேருந்து நான் சிறுவயதிலிருந்து போய் வர ஒரு கோயில் என்ற ரீதியிலையும் அல்லது ஒரு சக மனிதனாக நான் இந்து மதம் அல்லது தமிழ் என்றதை தாண்டி சக மனிதனாக நாங்கள் அந்த ஆலயத்துக்கு போகிறோம்னா அது இடையூறு. என்னோட கதைக்கும் போது என் சிங்கள சகோதரர்கள், என்னோட பல்கலைக்கழகத்தில் படித்த நண்பர்கள் வரும்போது சொன்னால், ஏன் இந்த இடத்துல கடை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, அது சிங்களவர்கள்ட்ட கடையா தமிழர்கள்ட்ட கடையா. ஆனால் அவர்கள் சொன்னதே இந்த கடை கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபலமான விழாக்காலங்கள் இல்லை விரத காலங்கள் ஏராளமான பக்தர்கள் வந்து போவாங்க. அப்போ வந்து போகிற நேரத்தில் சுற்றுலா பயணிகள் வரும்போது பேருந்துகளாக சிங்கள மக்களும் வருவார்கள், முஸ்லீம் மக்களும் வருவார்கள், எல்லாரும் வருவார்கள், வெளிநாட்டிலேருந்து வருவார்கள். அப்போ வந்து போகிறது மிக கஷ்டமாக இருக்கும், அந்த இடத்துல போக்குவரத்து மிக கஷ்டமாக இருக்கும். இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அப்போ அந்த கடை வந்து நாங்கள் ஒரு இனம் சார்ந்த பிரச்சனையாக மதம் சார்ந்த பிரச்சனைன்றதை தாண்டி ஒரு ஆலயம் ஒன்று இருக்கும்போது அந்த ஆலயத்தை நாங்கள் தரிசிக்கிறதுக்கு போகிற நேரம் போக்குவரத்து சார்ந்தும் சரி, அல்லது அதில் இருக்கிற பிற வசதிகள், அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய அந்த வசதிகள் அங்கே இல்லை. உண்மையில் அவங்களுக்கு அந்த இடத்துல மின்சார வசதி இல்லை, இன்னுமே அவங்க ஜெனியை பாவிச்சு தான் என்றாங்க. அதே மாதிரிக்கு மலசல கூட வசதிகள் இல்லை, அதுலேயே கொஞ்சம் வசதி குறைவான மலசல கூடங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் வரும்போது அவர்களுக்கு அந்த இயற்கை உணர்வு அல்லது ஒரு இறை பக்தியோட வர்றவர்களுக்கு அந்த அந்த அவங்களுடைய எண்ணத்தை மடமாற்ற மாதிரி இருக்கும்.
சில நேரங்களில் அதிலேயே வைத்து அவர்கள் சாப்பிடக்கூடியதையும் அவதானிக்க, சாப்பாடுகளை சாப்பிடக்கூடியதையும் அவதானிக்க முடிந்தது. எனவே இப்படியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கிற போது பிரச்சனைகள் தொடர்பாகவே நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். ஆனால் இதற்கான தீர்வு தான் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் கருதலாம்.
நிச்சயமாக இதுக்கு நாங்கள் கூடுதலாக யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கான தீர்வுகளாக நான் சொன்ன மாதிரிக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதுக்கு பதிலீடாக அவர்களுக்கு நேர்த்தியான இடங்கள் இருக்குது. நாங்கள் பார்த்தோம்னால் வர்ற ஆலயத்தின் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் கோட்டை வாசல்ல இருந்து நிறைய இடங்கள் இருக்குது. அதுக்கு அவர்களுக்கு தாராளமாக அவர்களுக்கு தேவையான மின்சார வசதியாகட்டும், நீர் வசதியாகட்டும், மேலே சில வசதி எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் கடைகளை அங்கே முன்னுக்கு கோயிலுக்கு அருகாமலை இல்லாமல் கொஞ்சம் தள்ளி நடத்தலாம். அதில் அவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற கவலை தேவையில்லை, எந்த விதமான இடையூறும் பெற போகிறதில்லை, அவர்களுக்கு நாங்கள் தடையாக இருக்க போகிறதும் இல்லை. இது மிக முக்கியமான பிரச்சனை. இது ஒரு இன ரீதியான பிரச்சனையாக பார்க்க வேண்டியது இல்லை. இது சாதாரணமாக ஒரு அணுகல் வசதி. நாங்கள் போகிற இடத்துல கோயிலுக்கு தரிசிக்க போகிறோம், அந்த இடத்துல அந்த கடைகள் தேவையில்லை என்றதால் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அவங்களுக்கு பதிலீடாக அந்த இடங்களில் சகல வசதிகளோடையும் கடைகளை கொஞ்சம் தள்ளி முன்னுக்காக அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடங்களில் அமைச்சு கொடுத்தால் அவங்க அங்கே போய் அவங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை தொடர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
உண்மையிலே வந்து இதை இன ரீதியாக பார்க்க கூடாதுதான். ஆனாலும் ஒரு விதத்துல பார்க்கிற போது ஒரு பௌத்தமயமாக்கலுக்கான ஒரு ஒரு கருத்தாடல் அங்கு தோற்றம் அளிப்பது போன்று உணரக்கூடியதாக இருக்கிறது அந்த ஒரு சூழ்நிலையில நாங்கள் போகிற போது.
இல்லை, அந்த கேள்வி எங்களுக்கும் இருக்குது. இது திருகோணமலை அல்லது திருக்கோணேச்சரம் என்பதை தாண்டி திருகோணமலை மிக மோசமாக இந்த கிழக்கு மாகாணமும் சரி வடகிழக்கு தமிழர் தேசம் எல்லாமே திட்டமிடப்பட்ட ரீதியில் இந்த எங்களுடைய அரசு திணைக்களங்கள், மிக முக்கியமாக வன விலங்கு திணைக்களம், அதே மாதிரி தொல்பொருள் திணைக்களம். திருக்கோணேச்சர ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் தொல்பொருள் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு அல்லது தொல்பொருள் திணைக்களத்தின் ஆதிக்கம் வந்து மிக மோசமாக இருக்கு. கோணேஸ்வரம் அல்லது ஆலய நிர்வாகம் சார்ந்து ஆலய நிர்வாகம் ஒரு கல் அசைக்கிறது என்றாலும் அவங்கள்ட்ட அனுமதி எடுக்க வேணும். ஒன்றையும் அசைக்க இயலாது, ஆலய நிர்வாகம் ஒன்றும் செய்யலாது அங்கே. ஆனால் இந்த கடை இன்றைக்கு வந்தது தகரக்கோட்டிலா இருந்தது, இன்றைக்கு முன்ன கல் வச்சு கட்டுறாங்க, இது வச்சு கட்டுறாங்க. இன்றைக்கு அந்த கடைகள் அபிவிருத்தி அடைஞ்சு 4 கடை இருந்து இன்றைக்கு 40-50 கடையாக விரிவடைஞ்சு போகுதுண்டா இதை தொல்பொருள் திணைக்களம் கேட்கல. அப்போ இங்கேதான் அந்த ஒப்பீடு. இது எல்லாம் சமத்துவம் அல்லது எல்லாத்தையும் சரியாக சமனாக ஒரே தட்டில் வச்சு பார்க்கிறென்றால் இங்கே தொல்பொருள் திணைக்களம் கோயில் ஒரு கல் வச்சால் கோயில் சீமந்து பேக் கொண்டு வந்தால் உடனே தொல்பொருள் திணைக்களம் வாகனம் வந்துடும் கோயிலுக்கு, என்னத்தை கொண்டு போறீங்களா என்னத்தை செய்றீங்களா. ஆனால் இங்கே 4 கடை 40 கடை ஆயிருக்குது என்றால், இவ்வளோ கட்டிடங்கள் வந்திருக்கின்றால் அதை கேள்வி கேட்கலண்டா இது ஒரு ஆக்கிரமிப்பின் வடிவமான்ற கேள்வி அல்லது சந்தேகம் எங்களுக்கும் இருக்கு.
தொடர்ச்சியாகவே இது தொடர்பாக நாங்கள் குரல் கொடுக்க விடாத சந்தர்ப்பத்துல ஏனைய விடயங்கள் எப்படியாக நடைபெற்றதோ அதே போன்ற ஒரு விடயம் இங்கும் நடைபெற்றுவிடும் என்பதுதான் ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். குறிப்பாக நீங்கள் கூறியது போன்று வடகிழக்கு எங்கும் பௌத்தமயமாக்கல் ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தொல்பொருள் திணைக்களங்களும் சில நேரங்கள்ல தமிழர் சார்ந்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதில் காட்டக்கூடிய அக்கறையும் பௌத்தர்கள் சார்ந்து இல்லாட்டி அவர்களுடைய மத உரிமை இல்லாட்டி மரபுரிமை சார்ந்து பேசக்கூடிய இல்லாட்டி அவர்கள் அது தொடர்பாக கருத்துக்கள் வந்து எவ்வாறாக பாதுகாக்கப்படுகிறது என்பது தொடர்புல பார்க்கிற போது இரண்டுக்குமே மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
வித்தியாசம்
ஆக நாங்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம் இதற்கு எதிராக. ஆனாலும் இது தொடர்பான விடயங்கள்ல பின்னோக்கித்தான் இருக்கிறது. ஆக தமிழர் சார்பாக எப்படியாக இதற்கு எதிராக குரல் கொடுப்பது என்பது தொடர்புல உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக எனக்கு அது தொல்பொருள் திணைக்களமா அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி பௌத்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்கிற திணைக்களமா அல்லது ஏனைய மதங்கள் ஏனைய இனங்கள் மரபுரிமை சின்னங்களை சிதைக்கிற திணைக்களமான்ற கேள்வி இருக்கு. இப்போ அவர்களுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கு. ஆக இதுல தமிழர்களாக எப்படி போராடணும் அல்லது எப்படி இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் என்றால் இது ஒரு பொதுவான பிரச்சனை. இதை இனம் சார்ந்தது மதம் சார்ந்தது தாண்டி இது திருகோணமலை என்ற ஒரு சின்னம். திருக்கோணேச்சரம் என்றது திருகோணமலைக்கான அடையாளம் அல்லது இலங்கைக்கான அடையாளம். நீங்கள் இன்னும் பூகோள ரீதியாக இந்த கேந்திர நிலைய முக்கியத்துவத்தை பார்க்க போனால் திருக்கோணேச்சர ஆலயம் வந்து உலகளவில் தெரியப்பட்ட ஒரு இடம். இப்போ இதுன்ற புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்கள்ன்றதை தாண்டி ஒட்டுமொத்தமாக இளைஞர்களுக்கு இருக்குது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்திருக்குது, இந்த அரசாங்கம் மாறி இருக்குது. இந்த இன்றைக்கு கூட செய்திகளை வட்டம் வடமத்திய மாகாண முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் சட்டவிரோதமாக அவர் ஆக்கிரமிச்சிருந்த காணிகளை எல்லாம் கண்டி அவற்றை கட்டடங்களை அடிக்க சொல்லியிருக்காங்க. இப்படியாக சரி ஊழலை ஒழிக்கிறோம் என்று சொல்லுகின்ற அரசாங்கம், இப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிற அரசாங்கம், இது ஒரு சாதாரண விஷயம். இது யாருக்கும் இவ்வளவு பாதிப்பு அல்லது ஒரு விஷயத்தை கட்டடத்தை இடிக்கிற காணியை பறிக்கிற அளவுக்கு கடும் ஒரு விஷயங்களை அமுல்படுத்துகிற இந்த அரசாங்கத்தால சாதாரணமாக இருக்கின்ற கடைகளுக்கு பதிலீடாக ஒரு கடைகளை கட்டி கொடுத்து அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து இதை சுமூகமாக முடிக்கக்கூடிய இயலுமை இருக்குது. இன்னும் இந்த அரசாங்கம் இதை செய்யாமல் இருக்கின்றா. இங்கே இருக்கின்றவர்கள், இங்கே கௌரவ பிரதி அமைச்சர் இருக்கிறார், 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசு தரப்பில் இருக்கிறார்கள். அப்போ இதை அவர்கள் செய்யலாம். இதுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை என்று சொல்ல இயலாது. கோயில் நிர்வாகமும் சரி, பொதுமக்களாகவும் சரி, நாங்களும் நிறைய விஷயங்களை செய்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு பேரணி, ஒரு அமைதியான வகையில் பேரணிகள் செய்திருக்கோம் இந்த கடைகள் சம்பந்தமாக. இப்படியாக நிறைய முயற்சிகளை எடுத்திருக்கிறோம், எடுத்துக்கொண்டிருக்கிறோம், இனியும் எடுப்போம். ஆனால் இதுக்கு அரசு தான் தீர்மானம் அல்லது தீர்வுகளை தர வேண்டும். இதை மிக இலகுவாக இந்த அரசாங்கம் சுமூகமாக முடிக்கலாம்.
நிச்சயமாக அது ஒரு நாளே அந்த விடயத்தையே சரிப்படுத்தலாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
அதான் இது அவ்வளவு பெரிய அவங்களுக்கு பொருளாதார ரீதியிலையும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, எந்த சிக்கலும் இல்லை. இதை எடுத்தோன்னு சொல்றது இது கொஞ்சம் உணர்வு சென்சிட்டிவான விஷயம். இது சிங்கள தமிழ் மக்களுக்கு இடையில முரண்பாட்டை கொண்டு வரும். இது எந்த விதமான முரண்பாடும் இல்லை. அவங்களுக்கு இன்னும் வசதியாக, இன்னும் மின்சார வசதி, தண்ணி வசதி, மலசல கூட வசதியோட இன்னும் இப்போ இருக்கிற தகர கதையில பதிலாக நீங்கள் வடிவா இன்னும் நல்ல ஸ்டாண்டர்டான கடைகளை நீங்கள் அமைச்சு கொடுத்தால் தரமான வசதிகளோட அவங்க தாராளமாக அங்கே போயிருந்து வியாபாரத்தை செய்வாங்க. இதை செய்யறதுக்கு அரசாங்கம் முன்வரையில் என்றுதான் எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை. இதை செய்யலாம் நினைச்சால் நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு நாளில் செய்யலாம்.
உண்மையில வந்து நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அதாவது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இது ஒரு அவர்களுடைய அந்த இன முரண்பாட்டை தோற்றுவித்து விடும் என்பது ரீதியில் அவர்கள் கூறினாலும் ஏன் அவர்கள் அந்த கடையை விட்டு போவதற்கு மறுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்குத்தானே. இது சுமூகமாக நாங்கள் அவர்களுடனே தொடர்புகளை பேணி இதனை வந்து சரிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனாலும் எதற்காக அவர்கள் அந்த கடைகளை விட்டு போகக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்?
இது வந்து அதான் நான் சொன்ன மாதிரி இது கொண்டு வரப்பட்டதற்கு பின்னால் இருக்கிற நோக்கம் அவர்களுக்கு தான் தெரியும். அவர்கள் திருகோணமலையை பூர்வீகமாக கொண்டவர்கள் இல்லை. அது மிக முக்கியமான விஷயம். இன்னொரு இடத்துல இருந்து கொண்டு வந்து குடியேற்றப்பட்டவர்கள், அவர்களுக்கு அந்த கடைகள் வழங்கப்பட்டிருக்கு. நாங்கள் சொல்கிற இப்பயும் அவர்கள் இருக்கலாம், வியாபாரம் செய்யறதுலையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த இடத்துல எல்லாம் இருக்குது. அவங்க என்ன நோக்கம், அதாவது இதுக்கு பின்னணியில என்ன இருக்குது, இது முதல் கொண்டு வந்தது. ஆனால் இப்போ இருக்கிற அரசு எங்கள்கிட்ட இருக்கிற நோக்கம் தான். இதுக்கு முதல் இருந்த அரசுகள் அந்த அரசுகளில் கொண்டு வரப்பட்டது. சில நேரங்களில் அவங்களுக்கு அந்த அப்படியான ஒரு நோக்கங்கள் இருந்திருக்கலாம். இது ஒரு ஆக்கிரமிப்பாக அல்லது ஒரு தமிழர்களுடைய பூர்வீகமான இடத்தை கைப்பற்ற ஒரு நோக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அரசு அதை சரிப்படுத்தலாம், சரிப்படுத்தும் என்று நம்புகிறோம்.
தொடர்ச்சியாகவே இந்த நீங்கள் கூறுவது போன்றுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் விடயங்கள் என்ன என்பது தொடர்பாக எங்களுக்கு அதனை ஊகிக்க முடியாமல் இருப்பது. அதே நேரத்துல சில நேரங்கள்ல எப்படி ஒரு இந்து ஆலயமாக இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் பிறகு பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுகிறது. உங்களுக்கு தெரியும் கதிர்காமம் எப்படியாக இருந்ததுன்னு சொல்லி, அதனை போன்று இந்த ஒரு ஆலயமும் மாற்றப்படுமா என்ற ஒரு அச்ச நிலையும் ஏற்படும் தானே.
எல்லாருக்குமே இருக்குது. அது மிகப்பெரிய பிரச்சனை. திருகோணமலையில் இருக்கிற ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கிற அச்சம், ஐயம் அல்லது கவலையை தான் இன்றைக்கு அது எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையும் கோயிலுக்கு போகிறது வீதமும் குறைஞ்சிட்டு அல்லது போகிறதுக்கு இப்படியான நிறைய தடைகள், இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. நாளைக்கு எப்படி எங்களிடமிருந்து நீங்கள் சொன்னது போல கதிர்காமம் இல்லாமல் போனதோ, கன்னியா இல்லாமல் போனதோ, அதுபோல திருக்கோணேச்சரமும் போயிருமோன்ற பயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. என்னதான் நாங்கள் கோணேச பூமி கோணேச பூமி என்று வாய்க்கு வாய் சொல்லிக் கொண்டாலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பயம் இருக்குது. அதற்குரிய நடவடிக்கைகளை திட்டமிடப்பட்ட ரீதியில மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்றதால் மனவருத்தத்துக்குரிய விஷயம்.
உண்மையிலே வந்து நிறைய விடயங்களை பேசி இருக்கின்றோம். குறிப்பாக இதை இன்னும் ஆழமாக பேச வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது பேசுவதற்கு அப்பால இது தொடர்பாக களத்துல இறங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பேசுவோம் என்பது தொடர்பில் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புகின்றேன். இவ்வளவு நேரமும் பல விடயங்களை ஆலயம் தொடர்பாகவும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் பல விடயங்களை கலந்துரையாடி இருக்கின்றீர்கள். அதற்காக சமூக செயற்பாட்டாளர் கேஷ்கன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி.